بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தினம் ஒரு இறைவசனத்தில் இன்று பொருள் ஆசை, செல்வத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்ற ஆசை மனிதனை இறை நினைவிலிருந்தும் சத்திய மார்க்கத்திலிருந்தும் இபாதத்களிலிருந்தும் தூரமாக்குவதை பார்க்கிறோம். இச்செய்தியின் தாக்கம் காரணமாகவே அல்லாஹ் தனி ஒரு அத்தியாயமை இறக்கி மக்களுக்கு எச்சரிக்கிறான். கேட்போமா? அத்தியாயம் நூத்தி இரண்டு, சூரத்து அத்-தகாசுர், வசனங்கள் எட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகின்றேன். செல்வத்தை பெருக்கும் ஆசை உங்களை அல்லாஹ்வை விட்டும் பராக்காக்கிவிட்டது, நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரை. அவ்வாறில்லை, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். பின்னர் அவ்வாறல்ல, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவ்வாறல்ல, மெய்யான அறிவை கொண்டு அறிந்திருப்பீர்களேயானால் அந்த ஆசை உங்களை பராக்காக்காது. நிச்சயமாக அவ்வாசையால் நீங்கள் நரகத்தை பார்ப்பீர்கள். பின்னும் நீங்கள் அதை உறுதியாக கண்ணால் பார்ப்பீர்கள். பின்னர் அந்நாளில் இம்மையில், அதாவது உலகத்தில் உங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த அருட்கொடைகளை பற்றி நிச்சயமாக நீங்கள் கேட்கப்படுவீர்கள். இனியவர்களே, தூய்மையான வழியில் செல்வத்தை சேர்த்து அல்லாஹ் திருப்தி பெறும் நோக்கில் செலவழித்து செல்வத்திற்கு அடிமையாகாமல் செல்வத்தை நமக்கு அடிமையாக்கி அச்செல்வம் நமக்கு அருட்கொடையாக மறுமையில் ஈடேற்றத்திற்கு வழியாக அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.